Sachin க்கு bowling போடுறதுன்றது ஒரு பெரிய விஷயம் தான். இந்தியா vs England match நடக்குது சேப்பாக்கில். இப்போது இந்தியன் டீமுக்கு எல்லாருக்குமே bowling போடும்போது Sachin மட்டும் போடும்போது நல்லா ஸ்கொயராக திரும்பிச்சு நல்லா ஸ்பீடாக போட்டேன். ஸோ அவர் உடனே எனக்கு ஃபோன் பண்ணார் ஈவினிங் ஒரு 5:30க்கு இருக்கும். இப்போ இந்த மாதிரி Sachin வந்து உன்னை bowling போட கூப்பிட்றாரு. ஸோ அப்போ நான் சர்க்காஸ்டிக்காக கேட்டேன், சார் bowling போடணும்னா சொல்லுங்கள் வரேன் சார். இல்லை இல்லைப்பா உன்னை ஸ்பெசிஃபிக்காக கூப்பிட்டாங்க, someone will contact for Mumbai Indians, keep practicing அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அஸ்வினோட விளையாடிருக்கேன், தென் டிகே அவரோட விளையாடிருக்கேன். ஸோ அவங்ககிட்ட இருந்து நான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸும் கெயின் பண்ணியிருக்கேன். நானும் அஸ்வினும் வந்து புச்சி பாபு டோர்னமெண்ட்டில் ஒன்றா விளையாடிருக்கோம். TNPL ஆடும்போது வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து பிக் ஸ்க்ரீனில் விளையாடுற டோர்னமெண்ட். எனக்கு அபராஜித் தான் கேப்டனாக இருந்தாங்க. ஃபஸ்ட்டு பால் நான் போடும்போது எனக்கு கொஞ்சம் அந்த ஃபியர் இருந்துட்டு தான் இருந்தது. ஃபோர்த் பால் சிக்ஸ் அடிச்சிருவாங்க ஃபுல் டாஸ். ஸோ எனக்கு மென்டலி அப்செட். அப்போது எனக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் முன்னாடி கொடுக்குறது அபராஜித் என்ன சொன்னாங்கன்னா, புதுசாக இன்றைக்கி விளையாடுறவங்க யாருமே bowling போடும்போதோ இல்லை ஃபீல்டிங் பண்ணும்போதோ நீங்கள் பிக் ஸ்க்ரீனை பார்க்காதீங்க, ஸ்லோவாக போடு மச்சி அப்படின்னு சொன்னான். சின்ன கிரவுண்டு வேறு, சைக்கலாஜிக்கலாக சின்ன கிரவுண்டில் ஸ்லோவாக போட்டால் தூக்கி தான் போடுவாங்க. அப்போ ஈஸியாக சிக்ஸ் அடிக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, அவன் சொன்னதை கேட்டு நான் ஸ்லோவாக போட்டேன். அப்போ பிச் ஆகிட்டு நல்லா ஸ்கொயராக திரும்பிச்சு. ஸோ அப்போ அங்கேருந்து புரிஞ்சுக்கிட்டேன் ஸ்பீடு விஷயம் இல்லை. லெக் ஸ்பின்னர்னாலே ஃப்ளாட்டாக ட்ராஜெக்டரியில் போட மாட்டாங்க. ஸோ அப்போ கொஞ்சம் லூப் கொடுத்து போடுவாங்க. லூப் கொடுத்து போடும்போது இப்போ ஆடுற பேட்ஸ்மேன்ஸ் கொஞ்சம் லூப் கொடுத்தாலே சைட்டுக்கு மேலே வந்தாலே பேட்டை விட்டுருவாங்க. லெக் ஸ்பின்னருக்கு தான் பேசிக் grip. Wrist use பண்ணுவாங்க, ஒரு சில பேர் ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. நான் ரெண்டுமே யூஸ் பண்ணுறதுனால எனக்கு டேர்னும் கிடைக்கும், தென் ஆஸ் வெல் அஸ் ரெவல்யூஷன்ஸும் கிடைக்கும். You know how to bowl googly அப்படின்னாரு. யா சார் அப்படின்னா. அப்போ bowling போட சொன்னாங்க. bowling போட்டப்போ ஸ்லைட்டாக ஸ்ட்ரைட்டாக போச்சு, டேர்ன் ஆகலை. அப்போ கேட்டார் which finger R யூஸிங்னு. நான் சொன்னேன் this finger, இந்த ஃபிங்கரை காட்டினேன். யூஸ் this finger அப்படின்னாரு. அப்போ டேர்ன் பண்ணும்போது லைட்டாக டிவியேட் ஆச்சு. அப்போ யுவராஜ் சிங் பேட்டிங் ஆடிட்டு இருந்தார். அப்போ பேட்டிங் ஆடிட்டு முடிச்சுட்டு வெளியில் போகும்போது Yuvi Yuvi come come bat again அப்படின்னு சொல்லி யுவராஜை கூப்பிட்டாரு. அப்போ அவருக்கு bowling போடும்போது யுவராஜ் சிங் நான் பேட்டிங் எடுத்தேன். அப்புறம் என்னை கூப்பிட்டு பக்கத்து நெட்டில் கூப்பிட்டு bowling போட வச்சார். அவர் என்ன பண்ணாருன்னா என்னை உள்ளே போக சொல்லிட்டு அவர் வெளியே நின்று அவர் எனக்கு bowling போட்டார். அப்போ அவர் bowling பார்த்தேன், நான் கையில் பிடிச்சேன், அவ்வளோ ஸ்பீடில் போடுறாரு.
Hello every friends, welcome to All in All Sports. நான் உங்க ஸ்போர்ட்ஸ் நிதிஷ். இன்னைக்கு புதுசாக ஒன்று டிஃப்ரெண்ட்டாக ஒன்று ட்ரை பண்ணுறோம், ஒரு interview. அண்ட் சாதாரணமான ஆள் கிடையாது இன்னைக்கு கெஸ்ட்டாக வந்திருக்கிறவர். ஆல்ரெடி TNPL ஆடி இருக்காரு, தமிழ்நாடு cricket ஃபர்ஸ்ட் டிவிஷன்லாம் 12 வருஷம் வரைக்கும் ஆடி இருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் Sachin டெண்டுல்கரே பார்த்து வியந்த ஒரு இம்ப்ரெஸ் ஆன ஒரு லெக் ஸ்பின்னர் தான். அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிசிசிஐயோட லெவல் 1 கோச்சாக இருக்காரு, TNPL கோச்சாகவும் இருக்காரு. ஸோ அவர் தான் நம்மளோட சாமுவேல் அண்ணன். நான் welcome.
Thank you.
First வந்து நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிற ஒரு கேள்வி, இந்த cricket பயணம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, எங்கேருந்து இந்த cricket குள்ளே என்ட்ரி ஆகணும்னு நினைச்சீங்க? நீங்கள் ஆடின ஃபர்ஸ்ட் மேட்ச்சு, நீங்கள் போட்ட ஃபர்ஸ்ட் பால், அதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
எல்லாமே ஞாபகம் இருக்குது. First of all very good morning.
Best wishes for allinallsports. என்னென்னா வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து டென்னிஸ் பால் விளையாடவே ஆரம்பிக்கலை.
ஓகே.
பார்த்த ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான். அப்போது 2 பாலுக்கு 3 ரன் இருக்கும்போது கனிஷ்கர் வந்து பவுண்ட்ரி அடிப்பார். ஸோ பவுண்ட்ரி அடித்து அதை வின் பண்ணும்போது செலிப்ரேட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுலேருந்து ஒரு சின்ன கிரேஸ், ஸோ கிரிக்கெட்னா இப்படி தான் இருக்குமா அப்படின்னு. ஸோ அதுலேருந்து நான் டென்னிஸ் பாலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆனேன். ஸோ டென்னிஸ் பால் cricket ஆட ஆரம்பித்து அதுலேருந்து ஃபுல் கிரேஸ் ஆகிட்டு ஃபுல் டைம் cricket ஆட ரொம்ப ஆசைப்பட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டேன். பட் எனக்கு எந்த வழி போகணும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது. ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணது தான் என்னோடய cricket கரியர்.
நீங்க ஃபர்ஸ்ட் ஆடின மேட்ச் உங்களுக்கு ஞாபகம் இருக்காண்ணே? ஃபர்ஸ்ட் நீங்க போட்ட பால், விக்கெட்டு அந்த மாதிரி.
கண்டிப்பாக ஞாபகம் இருக்குது. ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து மேட்சோட நான் நெட் ப்ராக்டிஸில் bowling போடும்போது, ஸோ நுங்கம்பாக்கத்தில் நான் ப்ராக்டிஸ் பண்ணேன். ஸோ பிரதீப் குமார் அவர் தான் என்னோடய coach.
ஓகே.
ஸோ அவர் வந்து நான் ஃபாஸ்ட் bowler நான் ஆக்சுவலி. அப்புறமா அவர் விக்கெட் கீப்பருக்கு bowling போட சொன்னாங்க. அப்போ போடும்போது நல்லா ஸ்கொயராக டேர்ன் ஆச்சு. Because அப்போ நாங்கள் யூஸ் பண்ணுறது பால்லாம் ரொம்ப ஓல்டு பால், இந்த மாதிரி நியூ பால்லாம் இருக்காது, செமி நியூ பால் இருக்காது, ரொம்ப ஓல்டு பாலாக இருக்கும். ஓல்டு பாலில் நிஜமாவே டேர்ன் நிறைய இருக்கும். ஸோ அந்த மாதிரி டேர்ன் பண்ண உடனே எங்கள் coach என்ன பண்ணார், அதை பார்த்துட்டு நெட்ஸில் bowling போடு அப்படின்னாரு. ஸோ நெட்ஸில் bowling போடும்போது அப்போது வந்து ஃபஸ்ட் டிவிஷன் பிளேயர்ஸ்லாம் இருக்கும்போது கஷ்டப்பட்டாங்க, நல்லா டேர்ன் ஆச்சு, நான் பீட்னு எடுத்தேன். ஸோ அப்போ இமீடியட்டாக என்ன பண்ணாங்கன்னா மேட்ச்சில் சான்ஸ் கொடுத்தாங்க. ஃபிஃப்த் டிவிஷன் சைன் பண்ணாங்க. ஃபிஃப்த் டிவிஷன் சைன் பண்ணும்போது bowling கொடுத்தாங்க. ஸோ அதில் என்ன சர்ப்ரைஸ்னால், நான் நெட்ஸில் bowling போட்டது ஓல்டு பால், மேட்ச்சில் கொடுக்கும்போது செமி நியூ கொடுத்தாங்க. ஸோ எனக்கு bowling போடவே வரல. இன்ஸ்டெட் ஃபுல் டாஸ் போச்சு, தென் ஸ்கிட்டாகி போச்சு, டேர்ன் பண்ண முடியல, கஷ்டப்பட்டேன், செம்மடி அடிச்சிட்டாங்க. ஸோ ஒரு விக்கெட் எடுக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஸோ அப்போ வந்து எங்கள் coach சொன்னார், என்ன பண்ணுறடா, ஒழுங்காக bowling போகிறா, நெட்ஸில் நல்லா போடல, அந்த மாதிரி போடுறேன் சார், எனக்கு தெரியல சார் எப்படி போடணுன்னு, சேம் கிரிப்பில் தான் போடுறேன், பட் ஆனால் என்னால் டேர்ன் பண்ண முடியலன்னு. ஸோ அந்த மேட்ச் நாங்கள் வந்து தோற்றுட்டோம். So unfortunately. அதுக்கப்புறம் திருப்பி சைதாப்பேட்டில் டீச்சர்ஸ் பி கிரவுண்ட் ஒரு கிரவுண்ட் இருக்குது. அங்கே மேட்ச் விளையாடும் போது bowling போகிறதுக்கு முன்னாடி மழை பெஞ்சு மேட்ச் ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்போ ஸ்டாப் ஆன உடனே ஃப்ரெண்டு கிட்டே போய் சொன்னேன், நம்ம திருப்பி bowling போடணும், எனக்கு பயமாக இருக்குது, ரொம்ப கையெல்லாம் வழுக்கும் போல இருக்குடா, grip பண்ண முடியாது. ஆஃப் ஸ்பின்னர்னா ஃபிங்கர் ஸ்பின்னர் கொஞ்சம் ஈஸியாக bowling போட்டுடலாம், ரிஸ்ட் ஸ்பின்னரால் grip பண்ண முடியாது, கொஞ்சம் வெட்டாக இருந்தனா. ஸோ அவன்கிட்ட கேட்டப்போ அவன் சின்ன சஜஷன் கொடுத்தான், ஸ்லோவாக போடு மச்சி அப்படின்னு சொன்னான். ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன், அதே சின்ன கிரவுண்டு வேறு, சைக்கலாஜிக்கலாக சின்ன கிரவுண்டில் ஸ்லோவாக போட்டால் தூக்கி தான் போடுவாங்க, அப்போ ஈஸியாக சிக்ஸ் அடிக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, அவன் சொன்னதை கேட்டு நான் ஸ்லோவாக போட்டேன். மேட்ச் வந்து நடந்தது, மழை பெஞ்சு கொஞ்ச நேரம் கழிச்சு அப்போ பிச் ஆகிட்டு நல்லா ஸ்கொயராக திரும்பிச்சு. ஸோ அப்போ அங்கேருந்து புரிஞ்சுக்கிட்டேன், ஸ்பீடு விஷயம் இல்லை, அதாவது ஸ்பீடு தான் முக்கியம், ரொம்ப ஃபாஸ்ட்டாக போட்டால் பால் டேர்ன் ஆகாது, கொஞ்சம் ஸ்பீட் கம்மி பண்ணால் will get more turn அப்படின்னு கண்டுபிடிச்சேன். ஸோ அப்போ டேர்ன் பண்ணோன்னு அந்த மேட்ச் தான் நான் 5-4 எடுத்தேன். ஃபஸ்ட்டு டைம் என்னோட 5-4 விக்கெட்ஸ் வந்து டீச்சர்ஸ் பி கிரவுண்டில் ஃபிஃப்த் டிவிஷன் எடுத்தேன்.
ஆனா உங்ககிட்ட நான் interview எடுக்க வரணும் அப்படின்னு நான் கேட்ட உடனே நான் ஃபர்ஸ்ட் கேட்கணும்னு நினைச்ச கொஸ்டின் வந்து Sachin டெண்டுல்கர் வந்து அவருக்கு நீங்க வந்து நெட் பவுல் பண்ணிருக்கீங்க, அண்ட் அவர் பார்த்து இம்ப்ரெஸ் ஆன ஒரு லெக் ஸ்பின்னரும் கூட நீங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? Sachin கிட்ட பேசியிருக்கீங்களா? அவர் என்ன சொல்லியிருக்காரு?
ஸோ Sachinக்கு bowling போடுறதுன்றது ஒரு பெரிய விஷயந்தான். பட் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து ரொம்ப பெருசாக தெரியும். அப்போது வந்து டிஎஸ் மோகன் அப்படின்றவர் தான் சேப்பாக்கில் நெட் இன்சார்ஜாக இருந்தார். நான் ஃபஸ்ட் டிவிஷன் விளையாடிட்டு இருக்கும்போது நான் சும்மா ஜஸ்ட் கேட்டேன், அந்த மாதிரி இந்தியன் டீமுக்கு நெட் bowling போட முடியுமா அப்படின்னு. அப்போ வந்து பெரிய ப்ராசஸ் என்னென்னா, ஃபோட்டோ கொடுக்கணும், நம்மளோட ஃபோட்டோ கொடுக்கணும்.
Okay.
அப்புறம் அவங்க வந்து ரெப்யூட்டடாக பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் தான் உள்ளே கொண்டு வருவாங்க. ஸோ இந்தியன் டீம் போலர்ஸ்க்கு bowling போடுறது அவ்வளோ பெரிய விஷயம் இல்லைனால நிறைய ஃபில்டர் பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து டிஎஸ் மோகன் சார் வந்து என்னை ஃபில்டர் பண்ணி அங்கே கொண்டு போய் bowling போட வச்சாங்க. அப்போ bowling போடும்போது வந்து இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து மேட்ச் நடக்குது சேப்பாக்கில். அப்போ நான் bowling போட்டுட்டு இருந்தேன். அப்போது இந்தியன் டீமுக்கு எல்லாருக்குமே bowling போடும்போது Sachin மட்டும் போடும்போது நல்லா ஸ்கொயராக திரும்பிச்சு, நல்லா ஸ்பீடாக போட்டேன். அவர் ரொம்ப லைக் பண்ணார்னு நினைக்கிறேன். அப்போது என்ன பண்ணாங்கன்னா, நெக்ஸ்ட் டே நான் வர சொன்னேன்.
Okay.
Next day so நான் போகல, நெக்ஸ்ட் டே போகல. Because எனக்கு வேறு கேம்ப் இருந்ததுனால நான் போக முடியாமல் விட்டேன்.
Okay.
ஸோ அப்போ வந்து டிஎஸ் மோகன் சார்கிட்ட வந்து Sachin கேட்டிருக்காரு. ரெண்டு பேர் லெக் ஸ்பின் போட்டோம். நான் தான் ஹைட்டாக இருப்பேன், இன்னொருத்தன் பஞ்சாப் கேஸ்ன்னு சொல்லிட்டு அவன் ஷார்ட்டாக இருப்பான். ஸோ ரெண்டு பேரில் லெக் ஸ்பின்னர் வேணும் அவர் கேட்ட உடனே யாருன்னு டிஎஸ் மோகன் சார் கேட்டோன்னா, ஹைட்டாக இருந்தால் டால் கை பிளாக் சாப் அப்படின்னாங்க. ஏன்னா ஸோ அவர் உடனே எனக்கு ஃபோன் பண்ணார் ஈவினிங் ஒரு 5:30க்கு இருக்கும். இப்போ இந்த மாதிரி Sachin வந்து உன்னை bowling போட கூப்பிட்றாரு இருப்பாங்க. ஸோ அப்போ நான் சர்க்காஸ்டிக்காக கேட்டேன், சார் bowling போடணுன்னா சொல்லுங்கள் வரேன் சார், நீங்கள் ஏன் சார் அவர் பேரில் நீங்கள் சொன்னால் நான் வரப்போகிறேன் சார், எனக்கு அதான் சார் வேலையே அப்படின்னு. இல்லை இல்லைப்பா உன்னை ஸ்பெசிஃபிக்காக கூப்பிட்டாங்க. இப்போ நெக்ஸ்ட் டே போனேன். நெக்ஸ்ட் டே போகும்போது அவர் என்னை கூப்பிட்டு இன்ட்ராக்ட் பண்ணுறாரு. Why you didn't came yesterday அப்படின்னாரு. Sir I had some personal work sir அப்படின்னு. Okay okay come come bowl அப்படின்னா திருப்பி bowling போட ஆரம்பித்தேன். அப்போ bowling போடும்போது ஒரு 1.5 hours நான் bowling போட்டேன், அவருக்கு மட்டும் தனியாக நான் மட்டும்.
Okay.
So நல்லா ரொம்ப நேரம் bowling போட்டுகிட்டே இருக்கும்போது அவர் திருப்பி போகும்போது ஒரு வார்த்தை சொன்னார், இந்த மாதிரி someone will contact of Mumbai Indians, so keep practising அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும்னு எனக்கு தெரியல. அவர் வந்து சொல்லியிருக்காரு. நான் அதை என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லும்போது அவன் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். எனக்கு அதில் என்ன விஷயம் இருக்குன்னு தெரியாது. அவன் சொன்னான், மச்சி Sachin கூப்பிட்றாரா, சும்மா இல்லைடா, அவர் ரெஃபரன்ஸ்டா அப்படின்னு. நானும் அதை அப்படியே கடந்து வந்துட்டேன். அண்ட் நெக்ஸ்ட் டேவும் திருப்பி மார்னிங் கூப்பிட்டாங்க. மார்னிங் bowling போடும்போது திருப்பி அதே தான் சொன்னார், don't say this to anyone வேறு சொன்னார் ஸ்பெசிஃபிக்காக. ஸோ நானும் அதை கேட்டுட்டு கம்முன்னு விட்டுட்டேன். அப்புறம் வந்து ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் நான் லீக் விளையாண்டேன், கேடிசி லீக் விளையாடினேன்.
Okay.
விளையாடும் போது எனக்கு ஒரு சின்ன அடிபட்டுது. நான் கொஞ்சம் Fielding பண்ணுறதுனால கிரவுண்டில் ஃபீல்டிங் மூலமாக அடிபட்டுச்சு.
Okay.
இந்த இடத்துல இன்னத்தையில் அடிபட்டுது. ஸோ அந்த அடிபட்டது என்ன ஆகுதுன்னா, அதை சரியாக பார்க்காம விட்டதுனால அது செப்டிக் ஆகி ஃபீவர் வந்துச்சு. அந்த ஃபீவர் வந்து கரெக்டாக மீன் டைமில் எனக்கு ஜாண்டிஸாக கன்வெர்ட் ஆச்சு. ஜாண்டிஸாக கன்வெர்ட் ஆனோடனே எனக்கு ரொம்ப சீரியஸ் ஸ்டேஜில் போயிட்டேன். அப்போ வந்து ட்ரிப்ளிகேனில் ஸ்டார் தேட்டர் பக்கத்தில் ஒரு டாக்டர் இருக்காங்க, அவங்கக்கிட்ட கொண்டு போனாங்க. ஐசியூவில் அட்மிட் பண்ணிட்டாங்க, ரொம்ப முடியல அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ தான் வந்து நாங்கள் கேட்குறோம், இந்த மாதிரி செலெக்ஷன்ஸ்லாம் போயிட்டு வந்திருக்கிறோம், கொஞ்சம் பாருங்கன்னு. அப்போ எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. யார் ஃபோன் பண்ணுறாங்கன்னா ராகுல் சங்வி ஃபோன் பண்ணுறாரு, Mumbai இந்தியன்ஸோட மேனேஜர்.
Okay.
இந்த மாதிரி we are calling from Mumbai Indians, you have to come to Mumbai for trials அப்படின்னாங்க. ஸோ அப்போது வீட்டிலலாம் தெரியும் உங்களுக்கு அழுதுட்டாங்க, என்னென்னா இந்த மாதிரி ஒரு கால் வருது, ஆனால் நான் இங்கே இருக்கேன், பெட்டில் இருக்கேன்.
ம்.
அப்போ டாக்டர்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி கால் வருது சார், அவர் போயாகணும்னு.
ஓகே.
என்ன நம்பாதீங்க, கடவுளை நம்புங்க, நான் மெடிசன் கொடுக்குறேன்னு சொல்லி எல்லாம் பண்ணாங்க. அப்போ வந்து ரெண்டே நாளில் என்னை ரெடி பண்ணாங்க. இந்த இதெல்லாம் கொடுத்து ரெடி பண்ணி, but mentally strong, Physically என்னால் முடியல, ஜாண்டிஸ் ரொம்ப சீரியஸானதுனால.
Okay.
பட் இருந்தாலும் எனக்கு வர ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்கிப் பண்ண வேண்டாமேன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ளைட் டிக்கெட்ஸ்லாம் மொபைல் நம்பரில் அனுப்பிச்சிட்டாங்க. நம்ம போய் ஏஜென்சியில் போய் கலெக்ட் பண்ணி நான் கிளம்பி போயிட்டேன். அங்கே போனதுக்கப்புறமா தான் செலெக்ஷன்ஸ் அப்போ 11 o'clock நம்ம வந்தது. ட்ரையல்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது திருப்பி அங்கே டவுன் ஆகி கீழே விழுந்துட்டேன். அப்போ திருப்பி கூட்டின்னு போய் பக்கத்தில் உட்கார வச்சுட்டாங்க. அப்போ கேட்டாங்க, இந்த மாதிரி எனக்கு ஜாண்டிஸ் இருக்குன்னு சொன்னேன். Okay you can leave now அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அங்கேருந்து அனுப்பிச்சிட்டாங்க. Thanks for the ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லிட்டு நான் பாட்டு கிளம்பி வந்துட்டேன். சரி, அப்போது வந்து அவருக்கு என்னென்னா, அவர் ரொம்ப பிடிச்சி போயிட்டு நான் தான் ஒரே பர்சன் Sachinோட ரெஃபரன்ஸில் நாங்கள் Mumbai Indians trials போனது.
Okay.
மற்றவங்க எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 40 பேர்கிட்ட வந்திருந்தாங்க. அப்போ ராகுல் சர்மாலாம் வந்திருந்தாங்க அப்போது. ஸோ அந்த பீரியடு தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்போது வந்து என்னென்னா சவுத் ஆஃப்ரிக்காவில் வச்சாங்க செகண்ட் எடிஷன் IPL. So அதனால் வந்து லிமிட்டடாக கூப்பிட்டு போகணுன்றதுக்காக மேபி ஸ்கிப் பண்ணியிருக்கலாம். ஸோ அதனால தான் அதை என்னால் பண்ண முடியல. பட் அந்த ட்ரையல்ஸ் அட்டன் பண்ணது எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கு.
ஓகே. இந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. பட் அது இன்ஜுரினால தான் உங்களுக்கு வந்து விலகி போயிருக்கு. அண்ட் இன்னொரு விஷயம், நீங்கள் அங்கேயே அது நின்றல, அதாவது இந்த இது பாதிச்சிருச்சு அப்படிங்கிறதுனால நீங்கள் அங்கேயே ஸ்டாப் ஆகல. அதுக்கப்புறமா நீங்கள் cricket வந்து கோ த்ரூ பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த எப்போயுமே ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் பொறுத்த வரைக்கும் அந்த இன்ஜுரி வந்து ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும். அதுலேருந்து நீங்கள் எப்படி மீண்டு வந்தீங்க? அது மென்டலாக இருந்தாலும் சரி, பாடி அளவுலையும் சரி, எப்படி மீண்டு வந்து திரும்பவும் cricket குள்ளே என்ட்ரி ஆகி திரும்ப அதை கோ த்ரூ பண்ணி வந்திருக்கீங்க?
இது நல்ல கொஷின். இப்போது ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு மட்டும்தான் தெரியும். ஸ்போர்ட்ஸ் எதுக்கு சூஸ் பண்ணுறோன்னா ப்ளஸ் மைனஸ் அதில் இருக்குது, வெற்றியும் இருக்குது, தோல்வியும் இருக்குது. ஸோ நம்ம எப்படி பவுன்ஸ் பேக் பண்ணணுன்றது கற்றுக் கொடுக்கும். நம்ம ரொம்ப ரொம்ப பெரிய உயரத்தில் போனாலும் நம்ம வந்து சஸ்டெயினாக இருக்கணும், அதை மெயின்டைன் பண்ணணும், அதுவும் இங்கே கற்றுக் கொடுக்கும். ஸோ கிவ் அப் பண்ணுறது ரொம்ப ஈஸி, அதை பண்ண விடாமல் தடுக்கிறது தான் இங்கே ஸ்போர்ட்ஸ். அந்த ஸ்போர்ட்ஸ் நம்ம கற்றுக் கொடுக்குது. ஸோ cricket எந்த அளவுக்கு எனக்குள்ளே இருந்தது அப்படின்னா, எனி ஸ்டேஜ் எனி பாயிண்ட் இந்த செலெக்ஷன்ஸ் மிஸ் ஆகிடுச்சு, பட் அப்கமிங் நம்ம ட்ரை பண்ணலாமே சொல்லி தான் திருப்பி திருப்பி நான் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். நான் அந்த செலெக்ஷன்ஸ் விடவில்லை, திருப்பி திருப்பி ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். பட் ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வரும்போது என்னால் அதை கோத்ரூ பண்ண முடியல. பட் நான் ட்ரை பண்ணுறதை நான் மிஸ் பண்ணவே இல்லை, which means ப்ராசஸை நான் மிஸ் பண்ணல. ஸோ நான் ட்ரை பண்ணிகிட்டே தான் இருந்தேன். அதுதான் என்னோடய ப்ராசஸ்.
cricket மேலே இருக்கிற உங்களோட காதல் தான் இப்போ வரைக்கும் அதை நேசிக்க வச்சுட்டு இருக்கு. அண்டு நீங்கள் ஃபர்ஸ்ட் டிவிஷன் வந்து ஒரு 12 வருஷம் கிட்ட ஆடி இருக்கீங்க. அதில் கண்டிப்பாக எக்கச்சக்கமான பிளேயர்ஸை வந்து மீட் பண்ணியிருப்பீங்க, அவங்களுக்கு பவுல் பண்ணியிருப்பீங்க, ஸோ அவங்க கூட ப்ளே பண்ணியிருப்பீங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
எஸ், நான் ஆடி இருக்கேன். நான் அஸ்வினோட விளையாடிருக்கேன், தென் டிகே அவரோட விளையாடிருக்கேன், நிறைய இந்தியன் கிரிக்கெட்டர்ஸோட விளையாடிருக்கேன், ரஞ்சி ட்ராஃபி பிளேயர்ஸோட விளையாடிருக்கேன். R Prasanna left hander batsman, அவர்லாம் வந்து பெஸ்ட்டு ஸ்பின்னர்ஸ் ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் தமிழ்நாட்டில் இருக்கிறவர் அவரும் one of the player. So அந்த மாதிரி பிளேயர்ஸோட ஆடிருக்கேன். ஸோ அவங்கக்கிட்டேருந்து நான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸும் கெயின் பண்ணியிருக்கேன். நானும் அஸ்வினும் வந்து புச்சி பாபு டோர்னமெண்ட்டில் ஒன்றா விளையாடிருக்கோம். ஸோ TNCA நடத்துகிற கண்டக்ட் பண்ண டோர்னமெண்ட்டில் ஒன் ஆஃப் the tournament அது. ஸோ அவர் ஒரு 2 போடுவார், நான் ஒரு 2 போட்டிருக்கேன் போலிங்கு.
ஸோ அதுவும் நல்ல இன்ட்ராக்ஷன் தான். அவங்கக்கிட்ட நிறைய நம்ம கற்றுக்கலாம். இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டர்ஸும் நம்ம இன்ட்ராக்ட் பண்ணும்போது நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். ஸோ அது நம்ம பை ஹார்ட் பண்ணிவிட்டு நம்ம யங்ஸ்டர்ஸ் கிட்ட நம்ம கொஞ்சம் சொல்லலாம். இன்கேஸ் நம்மளே ஒரு நெக்ஸ்ட் லெவல் போகிற மாதிரி இருந்தால் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் அந்த ப்ராசஸ்.
ஓகே, ஏதாச்சும் ஒரு பேட்ஸ்மேன் வந்து உங்ககிட்ட டிப்ஸ் கேட்டிருக்காங்களாண்ணே, ஏதாவது இந்த ஸ்பின்னை நான் எப்படி டேக்கிள் பண்ணுறது அந்த மாதிரின்னு சொல்லிட்டு, ஃபர்ஸ்ட் டிவிஷன் ஆடுறப்பவும் சரி, இல்லை நீங்கள் புச்சிபாபு டோர்னமெண்ட் ஆடணும்னு சொன்னீங்க, அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் ஸோ ஒரு இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டரோ இல்லை ரஞ்சி ட்ராஃபி ஆடுற அந்த மாதிரியான கிரிக்கெட்டரோ ஏதாச்சும் டிப்ஸ் மாதிரி ஏதாச்சும் உங்ககிட்ட கேட்டிருக்காங்களா?
இல்லை, நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியாது. நிறைய பேர் கரெக்டாக கேட்டிருக்காங்க.
ஓகே
எப்படின்னா இங்கே அவே கோயிங் ஸ்பின்னர் ரொம்ப கம்மி. அவே கோயிங் ஸ்பின்னர்னா leg spinner, left arm spinners. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ் வந்து ப்ரைமாக இருக்கிறாங்க. லெக் ஸ்பின்னர்ஸ் அவ்வளோவா இல்லை, கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. ஸோ லெக் ஸ்பின்னர்ஸ் ஸ்பெசிஃபிக்காக திடீர்னு வந்துட்டாங்கன்னா அவங்கள எப்படி டேக்கிள் பண்ணணும்னு நிறைய நிறைய பேர் என்ன கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு நான் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் அவங்கள ஷேர் பண்ணுவேன். ஸோ அவே கோயிங் ஸ்பின்னருக்கு இந்த மாதிரி ஸ்டான்ஸ் நில்லுங்க, அவங்கள ஒன்ஸ் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் கவுண்டர் அட்டாக் பண்ணுங்கள், எடுத்தோடனே கவுண்டர் அட்டாக் பண்ண முடியாது. So through the line, merit of the ball, இதெல்லாமே பேசிக்ஸ் அவங்ககிட்ட சொன்னோம்னாலே அதுவே போதும்.
ஓகே
ஸோ அவே கோயிங் ஸ்பின்னர்ஸ் ஆடுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ என்னோட நாலேஜ் அவங்ககிட்ட நான் சொல்லுவேன்.
ஓகே, ஒரு பவுலராக நீங்கள் நிறைய காட்டன் போல்டு வந்து சான்சஸ் கிரியேட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். நீங்கள் ஒரு லாங் ஸ்பெல் போட்டிங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு விக்கெட் வந்து காட்டன் போல்டில் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அண்ட் ஓவராலாக இப்போ அது ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னு அந்த ஸ்பின்னர்ஸ் கிட்ட இருந்து அந்த காட்டன் போல்டு அப்படிங்கிற சான்ஸ் வந்து ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. பட் உங்களோட பவுலிங்கில் நீங்கள் என்ன டெக்னிக் யூஸ் பண்ணுவீங்க அதை கிரியேட் பண்ணுறதுக்கு? அண்ட் நீங்கள் ஒரு கேட்ச் கூட விட்டதே இல்லை உங்களோட பவுலிங்கில். ஸோ அதை பற்றி சொல்லுங்கள்.
ரைட், இப்போது நான் வந்து ஹையஸ்ட் லெவல் cricket விளையாடணும் அப்படின்னா செகண்ட் டிவிஷன் விளையாடினேன். என்னோடய ப்ரைம் அதுதான். செகண்ட் டிவிஷன் விளையாடும் போது நான் 10 மேட்ச் கிட்ட விளையாடினேன். அது ஒரு மேட்ச் விக்கெட் எடுக்கல. 9 மேட்ச்சில் 45 விக்கெட்ஸ் ஏதோ எடுத்திருக்கேன். ஸோ அந்த 40 விக்கெட்ஸ் எப்படி எடுப்பேன்னா அது லிமிடெட் ஓவர்ஸ் தான் போட முடியும். 15 ஓவர்ஸ் மேக்ஸிமம் 20 ஓவர்ஸ் அந்த மாதிரி தான் போட முடியும் ஒன் டே cricket. அப்போது இப்போ தான் 15ஆக மாற்றிட்டாங்க. அப்போ 25 ஓவர்ஸ் வரைக்கும் போடலாம் அங்கே ஒரு போலர். அப்போ நான் வந்து 14 ஓவர்ஸ் 15 ஓவர்ஸ்லாம் போலிங் போடும்போது ரிட்டன் கேச்சஸ் எனக்கு நிறைய வரும். ஏன்னா இப்போ இருக்க T20 format அப்போ கிடையாது. இப்போ தான் T20 நிறைய இருக்குது. அப்போ வந்து டேஸ் கேம் இருக்கும், 50 ஓவர்ஸ் கேம் இருக்கும். லெக் ஸ்பின்னர்னாலே ஃப்ளாட்டாக ட்ராஜெக்டரியில் போட மாட்டாங்க. நான் சொல்கிறது நான் விளையாடுற பீரியடில். இப்போ தான் ஃப்ளாட்டாக ட்ராஜெக்டரியில் போடுறாங்க because of T20. So அப்போ கொஞ்சம் லூப் கொடுத்து போடுவாங்க. லூப் கொடுத்து போடும்போது இப்போ ஆடுற பேட்ஸ்மேன்ஸ் கொஞ்சம் லூப் கொடுத்தாலே சைட்டுக்கு மேலே வந்தாலே பேட்டை விட்டுருவாங்க. அப்போ அப்படி கிடையாது, கிரவுண்ட் ஷாட்ஸ் தான் ஆட பார்ப்பாங்க நிறைய. ஸோ அவங்க நான் ஸ்பீட் கம்மி பண்ணியோ லூப் கொடுத்து போடும்போதும் அவங்க இந்த going for one run single run இப்படி போகும்போது ஸ்கொயராக திரும்பிச்சு அப்படின்னா லீடிங் ஏஜாக என்கிட்ட வரும். ஸோ அது எனக்கு ரிட்டன் கேச்சஸ் பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. அதுவும் ரிட்டன் கேட்ச் நேராக வந்தால் கூட ஓகே கம்ஃபர்டபுளாக பிடிக்கலாம். நான் எனக்கு என்னென்னா இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல நான் நல்லா கேட்ச் பிடிப்பேன் அப்படின்னு, எப்படின்னா நான் ஸ்ட்ரைக்கர் சைடு வரைக்கும் பால் ட்ராவல் ஆச்சுன்னா கூட நான் போயிட்டு அதை பிடிப்பேன். ஸோ என்னால் அவ்வளோ தூரம் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். ரிஃப்ளெக்ஸ் இருந்ததுன்னா இதெல்லாமே ஈஸியாக பண்ணலாம். ஸோ ஒரே விஷயம், நீங்கள் லூப் கொடுக்கணும், நல்லா ஸ்கொயராக திருப்பணும், ஆஃப் the wicket இருக்கணும் பால், நல்லா ஸ்பின் இருந்ததுன்னா உங்களுக்கு லீடிங் எஜ்ஜை வந்து நம்மக்கிட்ட வரும்.
ஓகே, இப்போ ஸ்பின்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கிரிப்பு யூஸ் பண்ணுவாங்கண்ணே. ஸோ ஸ்பின் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி உங்களோட கிரிப் எது, உங்களோட ஃபேவரட் எது?
Grip வந்து பேசிக்ஸ் இதுதான் grip.
இதுதான் பேசிக் grip. Leg ஸ்பின்னருக்கு தான் பேசிக் grip. So நான் என்ன பண்ணுவேன்னா, நிறைய பேர் ரிஸ்ட் யூஸ் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. நான் ரெண்டுமே யூஸ் பண்ணுறதுனால எனக்கு டேர்னும் கிடைக்கும், தென் ஆஸ் வெல் அஸ் ரெவல்யூஷன்ஸும் கிடைக்கும். ஆஃப் the wicket சொல்லுவாங்க அது பேர். பால் நிறைய ஸ்பின்னும் கிடைக்கும், டேர்னும் கிடைக்கும். ஸோ அதனால தான் ஸ்பின்னு தென் டேர்ன் கிடைக்கும் போது எனக்கு நிறைய பீட்டன் கிடைக்கும், தென் விக்கெட்ஸ் கிடைக்கும், லீடிங் எட்ஜஸ் இங்கே அடிக்க போனாங்கன்னா இந்த பக்கம் வர்றது கேட்ச், இதெல்லாம் கிடைக்கும்.
நீங்கள் கண்டிப்பாக எக்கச்சக்கமான விக்கெட்ஸ் எடுத்திருப்பீங்க. பட் இருந்தாலும் ஒரு மெமரபிளான விக்கெட் இது ரொம்ப எனக்கு ரொம்ப மெமராக இருக்குது அப்படின்னா அந்த விக்கெட் எதுன்னு?
சுரேஷ்குமார் ரஞ்சி ட்ராஃபி ஆடி இருக்கார். அவர் இப்போ கோச்சாக இருக்காங்க, ரஞ்சி ட்ராஃபி கோச்சாக இருக்கார். அவருக்கு வந்து நான் ஃபஸ்ட் டிவிஷன் ஈகிள்ஸ் சிசி விளையாடும் போது எனக்கு எகேன்ஸ்ட் இந்தியா சிமெண்ட்ஸ். அப்போது bowling போட்டுகிட்டே இருந்தேன். ஃபஸ்ட்டு பால் மேடின்னு ஒருத்தர், இப்போ அவர் அம்பையராக இருக்கார், போர்டு அம்பையராக இருக்கார். ஐபிஎல்லாம் கூட பண்ணியிருக்காரு, மதன கோபால் சொல்லுவாங்க. ஸோ அவர் வந்து ஃபஸ்ட் பால் நான் bowling போடும்போது டிஃபென்ஸ் ஆனாங்க, பீட் ஆனார். திருப்பி அதே மாதிரி டிஃபென்ஸ் ஆனார், நிக் எடுத்து நேராக ஸ்லிப்பில் போய் உட்காந்துச்சு. அடுத்தது சுரேஷ்குமார் வர்றார், அவர் வர்றார், ஃபஸ்ட் பால் பீட் ஆனார், கீப்பரும் பீட்டன், 4 ரன் போயிடுச்சு. திருப்பி அதே மாதிரி டிஃபென்ஸ் வச்சார், அதே மாதிரி ஸ்லிப்பில் அவுட். ஸோ அந்த 2 விக்கெட் பேக் டு பேக் எனக்கு வந்த உடனே பயங்கர ஹாப்பியாச்சு. ஏன்னா எனக்கு அந்த மாதிரி விக்கெட் எடுக்க ரொம்ப பிடிக்கும். காட் பிஹைண்டோ ஸ்லிப்லேயோ டிஃபென்ஸ் ஆடி எடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இப்போ வரைக்குமே அந்த விக்கெட் 2 விக்கெட்டுமே மறக்க முடியாத விக்கெட்ஸ்.
ஓகேண்ணா, நீங்கள் ஒரு பிளேயராக நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஐ மீன் ஃபர்ஸ்ட் டிவிஷன் ஆடுறதும் சரி, அண்ட் அது மட்டும் இல்லாமல் TNPL play பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது எப்படி இருந்துச்சு? நீங்கள் சொன்ன மாதிரி அது ஒரு T20 format, அது மாடர்ன் டே cricket குள்ளே என்ட்ரி ஆகிறீங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுண்ணே?
TNPL ஆடும்போது வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து பிக் ஸ்க்ரீனில் விளையாடுற டோர்னமெண்ட் அது. ஸோ IPL லெவலில் இருக்காது. ஸோ அது விளையாடும் போது என்ன தான் வெளியில் சொல்லிட்டாலுமே உள்ளுக்குள்ளே அந்த ஃபியர் இருக்கும். பட் நம்ம அதை காட்டக்கூடாது. ஸோ நான் என்ன யோசிச்சேன்னா, எனக்கு அபரிஜித் தான் கேப்டனாக இருந்தாங்க. ஸோ அப்போ நான் bowling போடும்போது ஃபஸ்ட்டு பால் நான் போடுறேன். ஃபஸ்ட்டு பால் நான் போடும்போது எனக்கு கொஞ்சம் அந்த ஃபியர் இருந்துட்டு தான் இருந்தது. பட் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி வரணுன்றதுக்காக தான் நம்ம இந்த ஃபீல்டை சூஸ் பண்ணோம். தைரியமாக bowling போட்டு ஃபஸ்ட் பால் டிரைவ் ஆடினாங்க. அதுக்கப்புறமா அந்த மேட்ச் வந்து 3 விக்கெட் எடுத்தேன். பட் ஆனால் தேர்ட் பாலே வந்து எனக்கு வந்து பீட் ஆகிட்டு ஸ்டம்பிங் விட்டுருவாங்க wicket keeper. Fourth ball 6 அடிச்சிருவாங்க ஃபுல் டாஸ். ஸோ எனக்கு மென்டலி அப்செட், ஸ்டம்பிங் சான்ஸ் பிடிச்சிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு. ஆனால் அடுத்த பால் 6 போகும்போது ரொம்ப ஒரு மாதிரி ஆடாக இருந்தது. பட் இருந்தாலும் கம்பேக் பண்ணி நான் 3 விக்கெட் எடுத்தேன். அப்போது எனக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் முன்னாடி கொடுக்குறது அபரிஜித் என்ன சொன்னாங்கன்னா, புதுசாக இன்றைக்கி விளையாடுறவங்க யாருமே bowling போடும்போதோ இல்லை ஃபீல்டிங் பண்ணும்போதோ நீங்கள் பிக் ஸ்க்ரீனை பார்க்காதீங்க. Which means அந்த ஸ்க்ரீன் வச்சுருப்பாங்க, 2 ஸ்க்ரீன் கிரவுண்டில், அதை பார்க்காதீங்க, அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்ட்ராக்ட் ஆகிடுவீங்க அப்படின்னாங்க. பட் நமக்கு ஒரு க்யூரியாசிட்டி, நம்ம விளையாடுறத நம்ம பார்ப்போமா அப்படின்னு நான் ஜஸ்ட் ஃபீல்டிங் பண்ணும்போது அதை பார்க்கும்போது ஸ்ட்ரைட்டாகவே அவன் சொன்னது நடந்தது. ஸோ என்கிட்ட பால் வந்து என்னால் ரியாக்ட் பண்ண முடியல. அதுலேருந்து எனக்கு ஒரு லெசன். ஸோ நான் இனிமேல் பிக் ஸ்க்ரீனை பார்க்கக்கூடாது. மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் டிவியில் பார்க்க போகிறாங்க, அதுக்கு வரப்போது நம்ம பார்க்க. ஸோ அதுலேருந்து நான் ஃபீல்டிங் நல்லா பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் திருப்பி வந்து அப்பர்கிட்ட போய் சொன்னேன், சாரி அப்பர், நீ சொன்னதை நான் சரியாக எடுத்துக்கல, பட் ஆனால் அதுக்கப்புறம் நான் புரிஞ்சுது, ஓகேண்ணா இது யூஸ்வல் தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அவனும் சொன்னான். ஸோ இதெல்லாமே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ நான் ஃபர்தராக நான் சொல்லிக் கொடுக்குறவங்களுக்கு இதை தான் சொல்கிறேன், பிக் ஸ்க்ரீனை பார்க்காதீங்க, முடிஞ்சதுக்கப்புறம் டிவியில் போய் பாருங்க அப்படின்னு.
அதான் நீங்கள் TNPL பிளேயராக ஆடி இருக்கீங்க, அதே சமயம் இப்போ TNPL கோச்சாக இருக்கீங்க. ஸோ tamil nadu premier leagueல வந்து ஒரு கோச்சாக இருக்கிறது அப்படிங்கிறது அது கண்டிப்பாக ஒரு சூப்பரான விஷயம் தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் டிவிஷனுக்கும் கோச்சாக இருந்திருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கோச்சிங் எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுக்கு இருக்குல்ல. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை கொஞ்சம் ஷேர் பண்ணி நல்லாயிருக்கும்.
கோச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இப்போது ப்ரொஃபைல் மாறுது. ஸோ பிளேயர்லேருந்து இப்போ கோச்சாக மாறுறேன். ஸோ இப்போ நான் லெவல் 1 பிசிசிஐ லெவல் 1 எழுதிட்டுருக்கேன். ஸோ அதனால் எனக்கு அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஸோ எனக்கு என்னென்னா திருச்சி கிராண்ட் சோலான் ஃபஸ்ட் இருந்தாங்க திருச்சி. அவங்க தான் என்னை வந்து பிக் பண்ணாங்க. அதில் மிஸ்டர் கோபி அவர் இருக்கார், அவர் தான் ஹெட்டு. ஸோ அவங்க என்னை பிக் பண்ணாங்க. வினோத், எஸ்பி வினோத். ஸோ அவர் நமக்கு நல்ல ஸ்டூடெண்ட், அவர் நான் coach பண்ணியிருக்கேன் அவருக்கு. ஸோ அதனால் அவர் மூலிமா எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஸோ அது என்னென்னா நம்ம அந்த கோச்சிங் ப்ரொஃபைல் மாறும்போது நம்ம பிளேயர் இல்லைன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். கோச்சிங் உள்ளே வந்துட்டிங்கன்னா, ஸோ coach வந்துட்டிங்கன்னா அதுக்கு உண்டான எத்திக்ஸை முதல்ல நீங்கள் படிக்கணும். அதுக்கு தான் அந்த லெவல் 1 படிக்கிறது. ஸோ அதை படிச்சுட்டு நம்ம போனோம்னா அவங்கக்கிட்ட நம்ம இன்ட்ராக்ட் பண்ணுறத ரொம்ப ஈஸியாக இன்ட்ராக்ட் பண்ணலாம். அவங்களுக்கு வந்து டெக்னிக்ஸை ரொம்ப ஈஸியாக சொல்லிக் கொடுக்கலாம். அது முடியலன்னா நல்லா விளையாடுறவங்களை கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணலாம், இந்த மாதிரி இருக்குன்னு அவங்களுக்கு நம்ம கரெக்டாக நம்ம ஆன்சர் கொடுத்துட்டோம் அப்படின்னா கோச்சிங் ப்ரொஃபைலில் சக்ஸஸாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுதான் எனக்கு அந்த ஃபஸ்ட் இயர் TNPL சொல்லிக் கொடுத்தது. இப்போ செகண்ட் இயர் எனக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. இப்போ third year going to be
இப்போ TNPL அப்படிங்கிறது ஒரு கிளப் பேஸ் பண்ண, ஒரு ஃப்ரான்ச்சைஸ் பேஸ் பண்ண ஒரு cricket. ஸோ அங்கே கோச்சிங் பண்ணுறதுக்கும் தென் டிவிஷன் லெவலில் ஒரு TNCAல கோச்சிங் பண்ணுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கா? அது என்ன டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க?
இருக்குது. இது ஒயிட் பால். நமக்கு இப்போ ரெட் பால்லையும் பண்ணோம், இங்கே டிஎன்சியில் ஒயிட் பால்லையும் பண்ணுவோம். பட் என்னென்னா ரெட் பால் ஒயிட் பாலில் பண்ணும்போது ஃப்ரான்ச்சைசி cricket ன்றது ஒரு 30 to 40 days மட்டும்தான். அதுக்கப்புறமா we should move on to TNCA. So இது வந்து லாங் டேர்ம். ஸோ இதுக்கு இப்போ நம்ம இந்த ஷார்ட் டேர்மில் டக்கு டக்கு நம்ம இதை ரெடி பண்ணிவிடுவோம். இவங்களுக்கு இதை இந்த ஸ்கில்லை கொடுக்கணும், இதில் இவங்களுக்கு ஒர்க் பண்ணணும், ஃபீல்டிங்கில் இவங்க பேடாக இருக்காங்க, இவங்க இந்த இடத்துல இம்ப்ரூவ் பண்ணணும், bowlingல இவங்க பேடாக இருக்காங்க, இந்த இடத்துல இம்ப்ரூவ் பண்ணணும், பேட்டிங்கில் இவங்க இந்த இடத்துல கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, இதை இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு டக்கு டக்கு நம்ம ஸ்கில் வைஸ் நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருப்போம். பட் இதே TNCA வந்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணுவோம் ப்ராசஸ். ஏன்னா இது லாங் டேர்ம் ப்ராசஸ். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டைம் எடுத்து டைம் எடுத்து அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் கொடுப்போம். இங்கே டைம் கொடுக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். ஷார்ட் பீரியடு, இங்கே 2 நாள் பிரேக் இருக்கும், இல்லை 1 மந்த் ப்ராக்டிஸில் நம்மளால் பெருசாக பண்ண முடியாது. இருக்கிற ஸ்கில்லை வச்சு நம்ம என்ன டெவலப் பண்ண முடியுமோ அதை பண்ணணும். சின்ன சின்ன எரர்ஸ் தான் கரெக்ட் பண்ண முடியும். இங்கே அப்படி கிடையாது, இங்கே நல்லா மாஸ்டர் பண்ணலாம். இது லாங் டேர்மாக கிடைக்கும்.
இப்போ வந்து நீங்கள் already player, BCCI level 1 coach, இதுக்கப்புறமா உங்களோட எய்ம், அதாவது நான் இங்கே போய் நிற்கணும் அப்படின்னா அது எந்த இடமா இருக்கும்?
ஸோ எனக்கு இப்போ எல்லார் மாதிரியும் தான் எனக்கு ஒரு IPL கோச்சாக பண்ணணும்னு ரொம்ப ஆசை. அட்லீஸ்ட் அந்த விங்லியாச்சும் இருக்கணும். ஸோ எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து சிஎஸ்கே டீம் தான். பட் சிஎஸ்கேலையும் மும்பை இந்தியன்ஸ்லேயும் வந்து ப்ரைமாக இருப்பாங்க. ஸோ அதனால் எனக்கு ஆர்சிபி அடுத்தது ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, மும்பையும் சிஎஸ்கேயும் அவங்க பிளேயரே கோச்சாக மாற்றிப்பாங்க. வேற டீம்னா ஆர்சிபி.
எனக்கு ஆர்சிபி ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, இப்போ ஆர்சிபி தினேஷ் கார்த்திக் அங்கே தான் கோச்சாக இருக்கார்ல.
என் ஃப்ரெண்டு மாலுலன்னு அங்கே தான் இருக்காங்க.
ஓகே, ஆனால் இது இல்லாமல் நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிற கொஸ்டின், நீங்கள் cricket சூஸ் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ வரைக்கும் அந்த cricket இல் தான் இருக்கீங்க, ஃபேமிலி சப்போர்ட் எப்படின்னா இருக்கு?
ஃபேமிலி சப்போர்ட் சென்ஸ் எல்லாருக்கும் அதே ஸ்டோரி தான். அம்மா மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அம்மாவுக்கும் cricket தெரியாது, அப்பாவுக்கும் cricket தெரியாது. பட் அம்மா கொஞ்சம் பதுக்கி பதுக்கி அனுப்புவாங்க என்ன, போ ப்ராக்டிஸ் போயிட்டு வா அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. பட் நான் கரெக்டான இடத்த சூஸ் பண்ணியிருந்தேன். சூஸ் பண்ணதுனால என்னால் இவ்வளோ தூரம் ப்ரொஃபஷனலாக cricket ஆட ஆரம்பிச்சிது. மேரேஜுக்கு அப்புறமா என்னால் cricket ப்ரொஃபஷனல் ஆட முடிஞ்சுது. Because என்னோடய ஒய்ஃப் சப்போர்ட் பண்ணாங்க, அது பிரச்சனை இல்லை. என் கம்பெனியும் நல்லா சப்போர்ட் பண்ணுச்சு எனக்கு. ஃப்ரேயர் இன்டர்நேஷனல் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன், அவங்களும் எனக்கு பெரிய சப்போர்ட். ஸோ அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா என்னை அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கு நிறைய மேட்சஸ் கிளப்பு பார்த்துக்கிறதுக்கு, கிளப் ஆடுறதுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அது மூலியமாக என்னால் cricket வந்து என்ஹான்ஸ் பண்ண முடிஞ்சுது.
ஆனால் நீங்கள் வந்து ஒரு பிளேயராகவும் சரி ஒரு கோச்சாகவும் சரி நிறைய வந்து கோத்ரூ பண்ணியிருக்கீங்க. இப்போ இங்கே வந்து நிற்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பெருசாக ஒருத்தருக்கு thank you சொல்லணும் அப்படின்னா அது யாராக இருக்கும்?
ஃபஸ்ட்டு thank you வந்து என்னோடய coach பிரதீப் குமார் அவருக்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா அவர் தான் என்கிட்ட, நான் ஃபாஸ்ட் பவுலராக இருந்தேன், என்னை லெக் ஸ்பின்னராக மாற்றினது அவர் தான். ஸோ எனக்கு இப்போ நீங்கள் interview எடுக்கிறீங்க அப்படின்னா எனக்கு முழுக்க முழுக்க அவர் தான் காரணம். அதுக்கு அடுத்தது எனக்கு ஒரு நல்ல சான்ஸ் கொடுத்தது யாருன்னா மிஸ்டர் ஜார்ஜ் ஜான் சொல்லிட்டு இந்தியா சிமெண்ட்ஸில் இருக்காங்க. ஸோ அவர் என்ன பண்ணாருன்னா, அவர் தான் எனக்கு வந்து நெட்ஸில் bowling போடும், நான் காலேஜ் படிக்கும்போது நெட்ஸில் bowling போடும்போது அவர் நல்லா இம்ப்ரெஸ் ஆகிட்டு எனக்கு கேட்டாங்க, இந்த மாதிரி தேர்ட் டிவிஷன் கூப்பிட்றாங்க அப்படின்னு நான் சொல்லும்போது அவர் சொன்னார், தேர்ட் டிவிஷன் ஆட வேணாம், நான் உன்னை செகண்ட் ஃபஸ்ட்டு பார்க்குறேன், நீங்கள் ஆடு அப்படின்னாரு. அப்போ அவர் கொடுத்த பிளாட்ஃபார்ம் தான் கிராண்ட் ஸ்லாம்னு இந்தியா சிமெண்ட்ஸ் டீம். ஸோ அந்த வருஷம் நான் நல்லா பண்ணதுனால தான் எனக்கு 40 விக்கெட்ஸ் எடுத்தேன் அந்த வருஷம். அதுக்கடுத்து இமீடியட்டாக எனக்கு விஜய் சிசி ஃபஸ்ட் டிவிஷன் விளையாடினேன், இந்தியா சிமெண்ட்ஸோட ப்ரைம் டீம். ஸோ அப்படியே என்னோடய ட்ராவல் ஸ்டார்ட் ஆச்சு. தென் அங்கங்கே எனக்கு ஒரு ஒவ்வொருத்தங்க எனக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க. தென் எங்கள் Frere international mister Srinivasa Raju sir, அவர் எனக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க, இப்போவும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் டிஎஸ் மோகன் சார் சேப்பாக்கில் நெட் பவுலர் நெட் இன்சார்ஜாக இருந்தாங்க. அவர் தான் நான் ஐடென்டிஃபை பண்ணி என்னை நெட் bowling allow பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்டேஜ் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அதனால தான் நான் இவ்வளோ தூரம் வந்து உட்காந்து உங்களை ட்ராவல்.
ஆனால் இப்போ அடுத்த கேள்வி, கண்டிப்பாக cricket ல ஒருத்தர் என்ட்ரி ஆகுறாரு அப்படின்னா யாராச்சும் ஒருத்தர் இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு தான் உள்ள என்ட்ரி ஆவார். ஸோ அந்த மாதிரி நீங்கள் யாரை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டீங்க?
எனக்கு இன்ஸ்பிரேஷனாக கண்டிப்பாக Sachin டெண்டுல்கராக தான் இருக்கும்.
ஓகே
ஏன்னா வேறு ஆப்ஷனே கிடையாது. ரோல் மாடல் கேட்டால் எனக்கு ஷேன் வார்னே ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ஏன்னா அவரோட டேர்னு தென் ஸ்பின்னை பார்த்து நான் ரொம்ப மெஸ்மரைஸ் ஆகிருக்கேன். சச்சினோட லெக் ஸ்பின் வந்து எனக்கு நெட் bowling போடும்போது தான் எனக்கு அவரே காட்டியிருக்காங்க. என்னென்னா அவர் பேட்டிங் ஆடிட்டு இருந்தார், அவருக்கு bowling போட்டு முடிச்சு நாங்கள் ரெண்டு பேர் சும்மா நானும் ஃப்ரெண்டை பேசிகிட்டு இருந்தோம். அப்போது ஒரு பால் எடுத்துகிட்டு என்கிட்ட வந்தார். வந்தோடனே என்கிட்ட கேட்குறாரு, you know how to bowl googly அப்படின்னாரு. யா சார் அப்படின்னா. அப்போ bowling போட சொன்னாங்க. bowling போட்டப்போ ஸ்ட்ரைட்டாக போச்சு, டேர்ன் ஆகலை. அப்போ கேட்டார், which finger R யூஸிங்னு. நான் சொன்னேன் this finger, இந்த ஃபிங்கரை காட்டினேன். யூஸ் this finger அப்படின்னாரு. அப்போ டேர்ன் பண்ணும்போது லைட்டாக டிவியேட் ஆச்சு. அப்போ யுவராஜ் சிங் பேட்டிங் ஆடிட்டு இருந்தார். அப்போ பேட்டிங் ஆடிட்டு முடிச்சுட்டு வெளியில் போகும்போது Yuvi come come bat again அப்படின்னு சொல்லி யுவராஜை கூப்பிட்டாரு. அப்போ அவருக்கு bowling போடும்போது யுவராஜ் சிங் நான் பேட்டிங் எடுத்தேன். அப்புறம் என்னை கூப்பிட்டு பக்கத்து நெட்டில் கூப்பிட்டு bowling போட வச்சார். அவர் என்ன பண்ணாருன்னா என்னை உள்ளே போக சொல்லிட்டு அவர் வெளியே நின்று அவர் எனக்கு bowling போட்டார். அப்போ அவர் bowling பார்த்தேன், நான் கையில் பிடிச்சேன், அவ்வளோ ஸ்பீடில் போடுறாரு, பயங்கர ஸ்பீடில் இருக்குது. ஒரு ப்ரொஃபஷனல் லெக் ஸ்பின்னர் மாதிரி பயங்கர ஸ்பீடில் இருக்குது. ஆக்சுவலாக அவர் ரொம்ப லெக் ஸ்பின் ரொம்ப பிடிக்கும் போல இருக்குது. அதனால் பிச் ஆகிட்டு ஃபட்டுன்னு வந்தது. திரும்ப கூகுளியும் போகிறோம், அதே மாதிரி நல்ல ரெவல்யூஷன்ஸ் வந்து அடிச்சுது.
அவர் சொல்லிக் கொடுத்தாரு, இந்த மாதிரி யூஸ் this finger அப்படின்னு. அப்புறம் திருப்பி வந்து நெட்டில் bowling போடும்போது தான் யுவராஜ் சிங்கை நான் பீட்னு எடுத்தேன். ஸோ அது வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஓகே. நீங்கள் யுவராஜ் சிங்கை பற்றி பேசிட்டு இருக்கீங்க. இந்த interview நாம் எடுத்துட்டு இருக்க இன்னைக்கு தான் யுவராஜ் சிங்கோட பர்த்டே.
பர்த்டே. ஆமாம்,
ஸோ அது ஒரு கோஇன்சிடென்ஸ் தான். அண்ட் நீங்கள் Sachin ஐ எவ்வளோ ரசிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வச்சிருக்கிற ஞாபகத்துலையும் எனக்கு வந்து புரியுதுன்னு. அண்ட் இது இல்லாமல் அந்த Sachin பார்த்து இம்ப்ரெஸ் ஆன ஒரு லெக் ஸ்பின்னர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆர்டிகல்ஸ் எல்லாமே ரிலீஸ் ஆச்சு. அதை பார்த்துட்டு ஃபேமிலி எப்படி ரியாக்ட் பண்ணாங்க அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி ஹாப்பி ஆனாங்க?
பயங்கர ஹாப்பி அவங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறது, நம்மளால் வெளியில் சொல்ல முடியல, அவங்களாம் பயங்கர ஹாப்பி ஆகிட்டாங்க. ஏன்னா Sachin வந்து நான் அந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால எனக்கு வந்து Sachin சாரை பார்க்கும்போது ஒரு ஐடியலாக தெரிஞ்சுது.
ஓகே.
பட் இதை வந்து நான் அவர்கிட்ட நின்று பேசிகிட்டு இருக்கிறத வந்து வெளியில் சொல்லுவேன், நீ அவர்கிட்ட பேசு, நீ அவரும் பக்கத்தில் நின்று பேசினாரா அப்படின்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமை தான் நான் அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணது, அவங்களோட நான் வந்து bowling போட்டது, அவருக்கு bowling போட்டது. ஸோ அந்த வீடியோஸ்லாம் காட்டும்போது ரொம்ப ஆசைப்பட்டாங்க அவங்க. இப்போ இருக்க கிரிக்கெட்டர்ஸ் எல்லாம் எனி ஸ்போர்ட் நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இந்த இது இருந்தால் நல்லா இருந்திருக்கும், இன்னொரு 6 வருஷத்துக்கு முன்னாடி அந்த அந்த நேரத்தில் இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு. பட் என்னோட பர்சனல் அட்வைஸ் என்னென்னா, இப்போ உங்களுக்கு ஒரு ஸ்கில் இருக்கும், இந்த ஸ்கில்லை மாஸ்டர் பண்ண பாருங்கள். இந்த ஸ்கில்லை மாஸ்டர் பண்ணி இதிலேருந்து நீங்கள் என்ன பெட்டராக பண்ண முடியும். எனக்கு இந்த ஏஜில் நான் ரொம்ப ஏஜ்டாக இருக்கேன், என்னால் ஒன்றும் ஏஜ் ஜஸ்ட் அ நம்பர் தான் டு பி ஃப்ராங்க். ஸோ இப்போ இந்த ஏஜில் உங்களுக்கு ஒரு ஸ்கில் இருக்குது, ஒரு டேலண்ட் இருக்குது அப்படின்னா அதை கரெக்டாக மாஸ்டர் பண்ணுங்கள். அதை எங்கெங்கெல்லாம் கரெக்டாக கோத்ரூ பண்ண முடியும் அங்கே கோத்ரூ பண்ணுங்கள். யார்கிட்ட ப்ராப்பராக அட்வைஸ் கேட்கணுமோ அதை அட்வைஸ் கேளுங்க. உங்கள் பிளாட்ஃபார்மை நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா இதுக்கப்புறம் வர 5 இயர்ஸ் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். பட் எனக்கு ஒன்றுமே இல்லை, பண்ண முடியலன்னு சொல்லி இங்கே டவுன் ஆனீங்கன்னா அந்த 5 வருஷம் கூட உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அதனால் இப்போ நீங்கள் இருக்கிற ஸ்டேஜில் பர்ஃபார்ம் பண்ண பாருங்கள், பெட்டராக இருக்க பாருங்கள், உங்களை நீங்கள் வளர்த்துக்குங்க.
ஓகே, நான் உங்ககிட்ட பேச பேச நிறைய உங்களை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பாக நம்ம ஆடியன்ஸும் தெரிஞ்சிருப்பாங்கன்னு நான் நம்புறேன். ஸோ இதே மாதிரி நம்ம நிறைய கண்டினியூஸாக வீடியோஸ் பண்ணுவோம். அண்ட் நிறைய தமிழ்நாடு cricket டுக்கும் சரி, TNPL cricket டுக்கும் சரி அண்ணன் பெரிய கான்ட்ரிபியூஷன் கொடுத்துட்டு தான் இருக்காரு. ஸோ இப்போதைக்கு நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். இதே மாதிரியான நிறைய கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூண்ணே.